மக்களுக்கு ஒரு பகுதி அவர் சொல்றாரு. ஆனா ஈக்குவலாவே இது அமெரிக்காவுக்கும் பாகிஸ்தானுக்கும் சைனாவுக்கும் மற்ற வல்லரசுகள் ஜப்பான், ஜெர்மனி, இங்கிலாந்து அவங்க எல்லார்கிட்டையும் ரஷ்யா உட்பட சொல்ற ஒரு கருத்து தான் இவர் சொன்னது. எப்பவுமே ஓ சண்டை போட்டா அணு ஆயுதம்ங்கிற ஒரு ஒரு பூச்சாண்டி காட்டிட்டு இருந்தாங்க. 2001 அடிச்சாங்க. வந்து ஒரு மெசேஜ் மாதிரி கொடுத்து அனுப்பியிருக்காங்க. சர்கோடா அடிச்சேன், பக்கத்துல உனக்கு தேவைப்பட்டா கீரானாவே போட்டுருவேன். சைனா வந்து பயந்துட்டு இருக்காங்க. நம்ம வந்து ஒரு வல்லரசு ஆகுறதுக்கு, நம்ம ஒரு பெரிய ஒரு சர்க்கார் ஆகுறதுக்கு அவங்களுக்கு விருப்பம் இல்லை. இன்னொரு ஒரு நாடு வந்து எவ்வளவு ஸ்டேபிள் இல்லாம டீஸ்டபிளைசேஷன் இருக்குதோ அது அவங்களுக்கு நல்லது, டாலருக்கு நல்லது.
ம்.
மருத்துவ வசதிகள் இல்லை. பாகிஸ்தான் அப்படியே டோல்ட்ரம்ஸ்ல இருக்கு, அவ்வளவு மோசமா இருக்கு.
ம்.
அந்த அப்ப இவங்க என்ன பண்றாங்க, இருக்கிற காசை வச்சுட்டு அணுகுண்டு பண்ணிட்டு இருக்காங்க. கிறுக்குத்தனமா இருக்கு.
pesu tamizha pesu நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் டாக்டர் ராஜ்குமார் அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம் தம்பி, நேர்களுக்கு வணக்கம்.
ஓகே, நேற்று அந்த போஸ்ட் ஆபரேஷன் சிந்தூருக்கு அப்புறம் நாட்டு மக்களிடையே பிரதமர் modi அவர்கள் உரையாற்றியிருந்தார். ஸோ இந்த உரையை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? இதில் நிறைய விஷயங்கள் பேசப்பட்டிருந்தது. அணு ஆயுதத்துடைய சோதனைக்கெல்லாம் நாங்கள் பயப்பட மாட்டோம் அப்படின்ற ஒரு மெசேஜ் எல்லாம் கொடுத்துருந்தாங்க. ஸோ இந்த ஸ்ட்ராங் மெசேஜ் யாருக்கானதான் நீங்கள் பார்க்குறீங்க?
இது வந்து ஒரு ரொம்ப முக்கியமான நேர்காணல் தம்பி.
ம்.
அதாவது மக்களுக்கு ஒரு பகுதி அவர் சொல்றாரு, ஆனால் ஈக்குவலாகவே இது அமெரிக்காவுக்கும் பாகிஸ்தானுக்கும் சைனாவுக்கும் மற்ற வல்லரசுகள் ஜப்பான், ஜெர்மனி, இங்கிலாந்து அவங்க எல்லார்கிட்டையும் ரஷ்யா உட்பட சொல்கிற ஒரு கருத்து தான் இவர் சொன்னது.
ம். ம்.
அதாவது நீங்கள் பார்த்தீங்கன்னா 1974 நம்ம வந்து அணு ஆயுதம் ஆரம்பிச்சிட்டோம்.
ம்.
1974 ஆப்ரேஷன் ஸ்மைலிங் புத்தான்னு ஆரம்பித்தோம்.
ம்.
அதுக்கப்புறம் அந்த நம்பி நாராயணன் அந்த பிரச்சனையெல்லாம் வந்து 74 to 98 அப்படியே பிளாக் பண்ணிட்டாங்க.
ம்.
டெஃபினட்டாக அதில் வந்து அந்நிய கைகள் அதில் இருந்துச்சு. கடைசியில் 98 தான் பாகிஸ்தானுக்கும் அணு ஆயுதம் வந்துச்சு, நமக்கும் போக்ரான் அணு ஆயுதம் வந்துச்சு. எப்போவுமே ஓ சண்டை போட்டால் அணு ஆயுதம்ங்கிற ஒரு ஒரு பூச்சாண்டி காட்டிட்டு இருந்தாங்க.
ம்.
2001 அடித்தாங்க பார்லிமெண்ட்டில்.
ம்.
அப்போ வந்து எல்லாரும் தான் சொல்கிறாங்க, நம்ம அடித்தோன்னா திருப்பி அவங்க அணு ஆயுதம் அடிப்பாங்க. ஸோ நாம் திருப்பி அவங்கள அடிக்கலை. 2008 அநியாயமாக தாஜில் வந்து நூற்றுக்கணக்கான ஆட்களை வந்து கொண்டுட்டு போனாங்க.
ம்.
திருப்பி நாம் அவங்களுக்கு ஒழுங்காக அடிக்கலை.
மும்பை அட்டாக்ல.
அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா 370 ஆர்டிக்கல் அப்ளிகேஷன் ஆகிட்ட அப்புறம் 2016 2019 19 அட்டாக் ஆகிட்டப்ப அது அப்ளிகேஷன் ஆகிட்ட அப்புறம் அட்டாக் பண்ணுறாங்க.
ம்.
அப்போ நாம் திருப்பி அடித்தோம் யூரி சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக்கு.
ம்.
அண்ட் கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா 16 and 19, 16 surgical strike, 19 வந்து புல்வாமா அவங்க பண்ணுறாங்க, 40 ஜவான்கள் இறந்துடுறாங்க.
ம்.
உடனே நம்ம போய் பாலக்கோட்டில் டமால் டமால் சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் பண்ணிட்ட அப்புறம் 6 வருஷம் சும்மா இருந்தாங்க. இப்போ திருப்பி இந்த வாட்டி pahalgam பண்ணியிருக்காங்க.
ம்.
ஸோ பிரதமர் நேற்று என்ன சொன்னார்னா, நீங்கள் இப்படி பண்ண பண்ண நாங்கள் சும்மா இருப்போம்னு நினைக்காதீங்க, நீங்கள் அணு ஆயுதம்னு பூச்சா காட்டாதீங்க சொன்னார்.
ம்.
ஆனால் அவர் அணு ஆயுதம் பயன்படுத்தணுமா நாம இல்லை, அவங்களோட அணு ஆயுதம் பேஸை நம்ம டிஸ்ட்ராய் பண்ணோமா? முக்காவாசி நான் கேட்ட அத்தனை தகவல்களையும் ஆட்கள்லையும் நம்ம அவங்க அணு ஆயுதமுடைய மையத்தை நம்ம இன்னும் அடிக்கலை.
ம். ம்.
கீரானாங்கிறதுல இருந்தால் இருக்கலாங்கிறாங்க, நாம் அடிக்கலை. ஆனால்
ஆனா நிறைய பேர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, அந்த அணு ஆயுதம் கூடம் வந்து தாக்கப்பட்டது, அதனால தான் ஈஜிப்துல இருந்து போரான் கூட கொண்டு வரப்பட்டது அப்படிங்கிற விஷயம்லாம் நிறைய பேர் ஸ்ப்ரெட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இதெல்லாம் வந்து எப்படி பாக்குறீங்க?
போரான் வந்தது கரெக்ட்.
ம்.
அண்ட் போரான் வந்து ஒரு ரசாயன பொருள் வந்து எங்கே வந்து ஒரு அணுகதிர் வீச்சு இருந்தாலும் அந்த இடத்துல வெளியில் போகாமல், மக்களுக்கு சேதம் படுத்தாமல், உடல்களை நாசம் செய்யாமல் அந்த போரானை சக் பண்ணி எடுத்துரும்.
ம்.
ஒரு பிளாட்டிங் பேப்பர் மாதிரி வச்சுங்களேன்.
ம். ம்.
ஸோ இந்த பிளாட்டிங் பேப்பரை வந்து ஒரு போரானை வந்து அவங்க ஆர்டர் பண்ணது, அவங்க வந்து ஏற்றுமதி பண்ணது உண்மைதான்.
ம்.
அதாவது ஈஜிப்ட் வந்து ஏற்றுமதி பண்ணி இங்கே வந்து இறக்கிட்டாங்க.
ம்.
ஆனால் ஒரு வேளை கீரானா முன்னெச்சரிக்கையாக தான் முக்காவாசி கொண்டு வந்தாங்க.
முன்னெச்சரிக்கையா கூட கொண்டு வந்திருக்கலாம். ம்.
ஏன்
ஏன்னா அந்த அணு ஆயுத தாக்குதல் அப்படிங்கிறது வந்து ஒரு பேரழிவை கொடுத்துருக்கும். ஸோ அதனால ஒரு முன்னெச்சரிக்கையா கொண்டு வந்திருக்கலாம் போரான் அப்படிங்கிற ஒரு விஷயம்.
பேரழிவு கொடுத்துருக்கோம். கரெக்ட். அது மட்டும் இல்லை, அந்த அளவுக்கு என்ன கொண்டு வந்தாங்களோ நிஜமாகவே ஒரு நியூக்ளியர் இன்ஸ்டாலேஷனில் ஒரு அடி வாங்கியிருந்தா அதுக்கு ஒரு 3 அல்லது 4 மடங்கு தேவைப்பட்டிருக்கும்.
ம்.
உடனே திருப்பியும் ஆர்டர் பண்ணியிருப்பாங்க.
ம். ஓகே.
அது மாதிரி திருப்பி ஒன்றும் ஆர்டர் பண்ணல. ஸோ முக்காவாசி ப்ளஸ் அந்த ஏர்ஃபோர்ஸில் கிளியராக அந்த ஏர் மார்ஷல் சொல்லிட்டாரு, நாங்கள் பாரதி நாங்கள் வந்து எங்களுக்கே தெரியாது இருக்குன்னு தமாஷா சொன்னார்.
ம். ம். ம்.
அதாவது அடிக்கலைன்னு சொன்னார்.
ம். ஓகே. அப்ப அந்த சர்கோதா அப்படிங்கிற இடம் வந்து முழுமையா தாக்கப்படல, அந்த நியூக்ளியர் இருக்கிற இடம். அதுதான் அந்த பேஸ்.
ஆமாம், சர்கோதா வந்து ஆனால் 13 இடங்கள்ல 2 இடங்கள்ல வந்து ஒரு மெசேஜ் மாதிரி கொடுத்து அனுப்பியிருக்காங்க.
ம். ஓகே.
சர்கோடா அடித்தேன், பக்கத்தில் உனக்கு தேவைப்பட்டால் கீரானாவே போட்டுருவேன்.
ம். ம்.
அதே போல் நான் வந்து நூர் ஏர் கமாண்டுன்னு அடிச்சிருக்காங்க ராவல்பிண்டியில்.
ராவல்பிண்டியில் உள்ளது. ம்.
ராவல்பிண்டி அவங்க main base. Rawalpindi Islamabad பார்த்து நான் போட்டால் உனக்கு வந்து தலைநகரமே இருக்காது, உங்கள் எம்பி எல்லாரும் சேர்த்து மினிஸ்டர் சேர்த்து அடிச்சிருவேங்கிற ஒரு தகவலை ரொம்ப ரொம்ப சாதுரியமாக கொடுத்துருக்கோமே தவிர டைரெக்டாக இறங்கி அட்டாக் பண்ணல.
Main airbase. ம். ம்.
இதுதான் நமக்கும் இஸ்ரேலுக்கும் வித்தியாசம்.
ஓகே. இந்த ஏர்பேஸ் இந்த 10 கிட்டத்தட்ட 5 ஏர்பேஸ் கிட்ட தாக்கப்பட்டதா சொல்றாங்க. இந்த ஏர்பேஸ்லாம் தாக்கப்பட்ட உடனே தான் இந்த சீஸ்ஃபயர் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு ஒத்துக்கிட்டாங்களோ பாகிஸ்தான்?
கரெக்ட் தம்பி. அது மட்டும் இல்லை, குறிப்பிட்ட அந்த நூர் ஏர் கமாண்ட் அவங்க நம்ம அடிப்போம், சர்கோடா அடிப்போம்னு அவங்க நினைக்கவே இல்லை.
ம்.
இந்த ரெண்டையும் அடிச்சிட்ட அப்புறம் அது மட்டும் இல்லை, நான் இன்னொரு இப்போ தான் ஒரு நேர்காணலில் சொல்லிட்டு இருந்தேன், எப்படி நம்மளுடைய ஆகாஷ் தீர் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் இவ்வளோ அட்வான்ஸ்டாக இருக்குது, யாராலையும் அது எதிர்க்க முடியாதுங்கிற ஒரு உண்மை அவங்களுக்கு தெரிஞ்சிட்ட பிறகு தான் அவங்க வந்து சீஸ்ஃபயர் கேட்டாங்கங்கிறது எல்லா தரவுகளும் அதுக்கு தான் குறிப்பிடுது.
ம். ம். ஓகே. நேற்று டிஜிஎம்ஓ மீட்டிங்ல கூட சொல்லியிருந்தாங்க, கிட்டத்தட்ட நம்ம டர்க்கியோட ட்ரோனை மட்டும் தாக்கல, சைனாவோட ட்ரோனையுமே தாக்கியிருக்கோம் அப்படிங்கிறது.
கரெக்ட்.
ஸோ இதுல வந்து சைனா வந்து இதை எப்படி பார்க்கும்?
சைனா வந்து பயந்துட்டு இருக்காங்க.
ம்.
சைனாவோடைய ட்ரோன் வந்து 2 இருக்குது அவங்களுக்கு யூஸ் பண்ணுது. JC-14 ஒரு ஏர் டிஃபென்ஸ் இது இருக்குது. அதை தவிர அவங்களுடைய அட்டாக் சிஸ்டம்ஸ் சிஏஎஸ்கி காஸ்க்குன்னு ஒன்று இருக்குது.
ம்.
பெய் டோ பிஐ பெய்ஜிங் டோ ஷங்காயில் இதெல்லாம் ப்ரொடக்ஷன் ஆகுது.
ம்.
அதாவது அவங்களுடைய ரெடார், சைனீஸ் ரெடார் சிஸ்டம் வச்சுருக்காங்க, நம்ம ட்ரோன்ஸ் வருதா இல்லையான்னு. அந்த ரெடார் சிஸ்டமையே அதை கன்ஃபியூஸ் பண்ணி அதுக்கு ஒரு மயக்கத்தை கொடுத்து அந்த ரெடார் சிஸ்டத்துக்கு அடியில் அது தெரியாத பட்சம் எஸ்கேப் பண்ணி, அதான் ஸ்டெல்த்து ரெடார். ஸ்டெல்த்னா திருட்டுத்தனமாக உள்ளே வர்றது செஞ்சது நம்ம ஆகாஷ் தீர்.
ம். ம்.
அந்த ரெடார் சிஸ்டமையும் காலி பண்ணிட்டோம். அதே போல் அவங்க அமெரிக்கா பார்த்தாங்க, நினச்சாங்க நம்ம வந்து ஜிபிஎஸ்ஸை யூஸ் பண்ணால் உடனே அமெரிக்கா பாகிஸ்தான்கிட்ட சொல்லியிருப்பாங்கப்பா ஜிபிஎஸ்ல வருது. ஜிபிஎஸ்ஸே யூஸ் பண்ணாமல் நாவிக்குன்னு நம்மளுடைய இண்டிஜினஸ் இந்தியா சிஸ்டம் யூஸ் பண்ணி போனதுனால அமெரிக்கா பாகிஸ்தானுக்கு தெரியக்கூட இல்லை.
ம்.
ஸோ இது எல்லாமே சைனாவும் டர்க்கியும் வாய பான்னு திறந்து பார்த்துட்டு இருக்காங்க. அஃப்கோர்ஸ் அவங்க வந்து அவங்க பெய் ரக்கர்ங்கிற ஒரு இது இருக்குது, அவங்களுடைய டர்க்கி சிஸ்டம் அவங்க பயன்படுத்தலை பாகிஸ்தான், அதனால அதை நாக் அவுட் பண்ணல.
ம். ம்.
ஆனால் நிச்சயமாக டர்க்கி சிஸ்டமுக்கும் சைனா சிஸ்டமுக்கும் அமெரிக்கன் சிஸ்டமுக்கும் அதோட ரொம்ப சுப்பீரியராக நம்மளுடைய சிஸ்டம் இருக்குன்னு, நம்ம அந்த அமைப்பு அவ்வளோ நல்லா இருக்குன்னு ரொம்ப அழகாக எடுத்து உதாரணிச்சிருக்கோம்.
இப்போ india pakistan இந்த இரண்டு நாடுகளுமே தாக்குதலை நிறுத்த போறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை அறிவிக்கிறது யாருன்னு பார்த்தோம்னா அமெரிக்காவுடைய அதிபரான அந்த டொனால்ட் ட்ரம்ப் அவர் தான். ஸோ இதில் இந்த தாக்குதல் நிறுத்தம் அப்படிங்கிறத வந்து ஒரு மூணாவது கண்ட்ரி அறிவிக்கிறத எப்படி பார்க்குறீங்க? ஒரு மூணாவது கண்ட்ரியா வந்து இதில் வந்து தலையிடுறது வந்து சரியா இருக்குமா?
அதான் நான் மண்ணில் விழுந்துட்டேன், மீசையில் மண்ணு படலைன்னு சொல்கிற போல் பாகிஸ்தான் அவங்களே ஃபோன் பண்ணியிருக்கலாம்.
ம். ம்.
ஒரு ஃபோன் கால். நம்மெல்லாம் ஒரு வகையில் பார்த்தீங்கன்னா அதே ரத்தம் தான் ஓடுது பாகிஸ்தானுக்கும் அந்த பஞ்சாபுக்கும் சிந்துக்கும் இந்த பக்கமும். ஆனால் அவங்களுக்கு வந்து அது அமெரிக்கா ஒரு காமன் மேன் மூலமாக, ஒரு மூணாவது நபர் மூலமாக இந்த சமரசத்தை தேடலாம், நாம டைரெக்டாக போய் சமரசம் பண்ணால் அவங்க காலில் விழுற மாதிரி இருக்குங்கிற ஒரு மான பிரச்சனைக்காக தான் அவங்க ட்ரம்ப் கிட்ட போனாங்களே தவிர வேற எந்த பிரச்சனைக்கும் அவங்க போகலை.
ம். ம்.
அவங்க மிரட்டினாங்களா?
ம்.
சரி, இன்னும் ஒன்று வந்தால் கூட நாங்கள் அழிஞ்சால் கூட பரவாயில்ல, நாங்கள் வந்து அணு ஆயுத தாக்கம் பண்ணுவாங்க அப்படிலாம் ஒன்றும் பண்ணலையே. சும்மா அவர்கிட்ட போய் நீங்கள் கொஞ்சம் பேசுங்க, they have sued for peace.
So Pakistan தான் போய் கேட்டிருக்காங்க அமெரிக்கா கிட்ட.
கட்டாயமாக லாகூர்லேருந்து அவங்க வந்து லாகூர் அண்ட் கராச்சியிலேருந்து 71ல் கேட்டால் போலவும், 65ல் கேட்டால் போலவும், டாக்காவில் சரண்டர் பண்ண போலவும் அவங்க தான் எங்களால் இனிமேல் முடியாது, இனிமேல் சண்டை போட மாட்டோம், என்னை விற்று சரண் அடைகிற அளவுக்கு அவங்க தான் போயிருக்காங்கங்கிறத மாற்று கருத்தே இல்லை.
ம். ம். ஓகே. இப்போ இந்த தாக்குதலுக்கு அப்புறம், அதாவது இந்த பாகிஸ்தான் வந்து நம்மளை தாக்குறதுக்கு அப்புறம் வந்து IMF வந்து லோன் வந்து ஓகே அப்படின்னு பண்ணியிருக்காங்க. அதாவது உங்களுக்கு லோன் தர்றோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை ஒத்துக்கிட்டாங்க. ஸோ இந்த வெஸ்டர்ன் கண்ட்ரிஸ், அதாவது இந்த மேற்குலக கண்ட்ரிகள் எல்லாமே வந்து இந்த பாகிஸ்தானுக்கு துணை போகிறதா பார்க்குறீங்களா?
ஓரளவுக்கு அது உண்மைதான் தம்பி.
ம்.
ஆனால் IMF வந்து அந்த 1.8 சொன்னது கண்டிஷனல் லோன்.
ம்.
அதாவது நீங்கள் இது நாங்கள் இது கொடுப்போம், நீங்கள் அடுத்த நிமிஷமே இதை வச்சு நான் அணு ஆயுதம் பண்ணிட்டு இருக்கிறேன், அல்லது அடுத்த நிமிஷமே நான் வந்து ஏர் டிஃபென்ஸ் பண்ணிட்டு இருக்கேன்னு பண்ணக்கூடாது.
ம். இல்ல, ஏன் இந்த கேள்வி வருது அப்படின்னாலே, ஏற்கனவே கார்கில் வார் அப்போவா இருக்கட்டும், 70ஸ்ல அந்த ஈஸ்டர்ன் பாகிஸ்தான் அப்போ பிரச்சனையா இருக்கட்டும், இது எல்லாத்துக்கு அப்புறமே IMFஓட லோன் வந்து சாங்ஷன் ஆயிருக்கு. ஸோ அப்படிங்கிறப்போ வந்து இப்போவுமே இந்த pahalgam அட்டாக்கு நம்ம ரிட்டாலியேஷன் கொடுக்குறோம், இந்த தாக்குதலுக்கு அப்புறமுமே வந்து லோன் கொடுக்குறாங்க அப்படிங்கிறப்ப தான் இந்த கேள்வி எழுது. அவங்களும் இதை வந்து ஊக்குவிக்கிறாங்களோ, இந்த மேற்குலக கண்ட்ரிகளும் இதை வந்து ஊக்குவிக்கிறாங்களோ அப்படிங்கிற மாதிரி.
ரொம்ப சரியான கேள்வி. அதுக்கு பதில் வந்து நிச்சயமாக ஒரு இலைக்காய் மறைவாக அவங்க வந்து காய் நகர்த்துறாங்க.
ம்.
அண்டு நிச்சயமாக நம்ம வந்து ஒரு வல்லரசு ஆகிறதுக்கு, நம்ம ஒரு பெரிய ஒரு சர்க்கார் ஆகிறதுக்கு அவங்களுக்கு விருப்பம் இல்லை. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இன்னொரு ஒரு நாடு வந்து எவ்வளவு ஸ்டேபிள் இல்லாமல் டீஸ்டபிளைசேஷன் இருக்குதோ அது அவங்களுக்கு நல்லது, டாலருக்கு நல்லது.
ம். ம்.
ஸோ IMF டெஃபினட்டாக ஓரளவுக்கு அமெரிக்கா எல்லாமே கொஞ்சம் பாகிஸ்தான் சைடு தான் சாஞ்சிட்டு இருக்காங்க.
ம்.
ஆனால் அந்த ஈக்குவேஷனை பெருசாக மாற்றுவதற்கு முயற்சிக்கிறாரு நம்ம modi.
modi. ம்.
டெஃபினட்டாக அவர் போயிட்டு அப்புறம் கொஞ்சம் இந்த பக்கம் பார்க்குறாங்க. வேற இதுக்கு முன்னால் இப்போ இந்திரா காந்தி டைம் பார்த்தீங்கன்னா, ராஜீவ் காந்தி டைம் பார்த்தீங்கன்னா, நாம வந்து ரஷ்யா தான் பார்த்துட்டு இருந்தோம், அமெரிக்கா பாகிஸ்தானை பார்த்துட்டு இருந்தோம்.
ம்.
அது மாதிரி ஒரு ரெண்டு பக்கம் துருவங்களாக இருந்ததை மாற்றி இப்போ ரஷ்யா அண்ட் அமெரிக்கா ரெண்டு பேரும் இந்தியாவுக்கு ஒரு சப்போர்ட் கொடுக்குற அளவுக்கு இவர் பண்ணிட்டு இருக்காரு.
ம்.
பார்ப்போம். ஆனால் அந்த IMF fund வந்து டெஃபினட்டாக அந்த 1.8 பில்லியன் வந்து வாருக்கு நீங்கள் யூஸ் பண்ணக்கூடாதுங்கிற கண்டிஷனில் தான் போனதுனால தான் இந்த பாகிஸ்தானும் சீஸ்ஃபயர் கேட்டது, அந்த லோன் வாங்குறதுக்கும் ஈஸியாக இருக்கும்.
ம்.
ரொட்டி இல்லைங்க, சிக்கன் இல்லைங்க, சாப்பாடு இல்லைங்க, பிரியாணி இல்லை, கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறாங்க மக்கள்.
ம். ஓகே.
அப்படி மருத்துவ வசதிகள் இல்லை. பாகிஸ்தான் அப்படியே டோல்ட்ரம்ஸில் இருக்குது, அவ்வளோ மோசமாக இருக்குது.
ம்.
அந்த அப்போ இவங்க என்ன பண்ணுறாங்க, இருக்கிற காசை வச்சுட்டு அணுகுண்டு பண்ணிட்டு இருக்காங்க.
ம்.
கிறுக்குத்தனமாக இருக்குது.
ஓகே. இப்போ நேற்று வந்து நாட்டு மக்களுக்கிடையே பிரதமர் modi அவர்கள் உரையாற்றும் போது என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, இந்த தாக்குதல் வந்து தற்காலிகமாக நிறுத்தப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தார். ஸோ ஆனால் நேற்று இரவே கூட ஜம்மு கிட்ட ட்ரோன்லாம் பறந்ததாலாம் தகவல் வந்துட்டு இருக்கு. ஸோ இந்த தாக்குதல் நிறுத்தம் அப்படின்னு ஒரு சைடு பிரதமர் அவர்கள் பேசினாலுமே, ஆனால் அந்த எதிர் சைடுல இருந்து என்ன பண்றாங்க அப்படின்னா தாக்குதல் வந்து தொடர்ந்துகிட்டே தான் இருக்கு. ஸோ இந்த எஸ்கலேஷன் அப்படிங்கிறது வந்து டீஎஸ்கலேஷன் ஆகாம திரும்பவும் அடுத்த கட்ட நகரம் நோக்கி போயிட்டு இருக்கு. ஸோ இதை எப்படி பாக்குறீங்க?
Good question. அது பாகிஸ்தானில் கம்ப்ளீட் லேக் ஆஃப் டிசிப்ளின்.
ம்.
அறிஞர் என்ன சொன்னார், கடமை கண்ணியம் கட்டுப்பாடு இருக்கணும் ஒவ்வொரு தமிழனுக்கும். கட்டுப்பாடுன்னா என்னன்னு அவங்களுக்கு தெரியாது.
பாகிஸ்தானுக்கு.
ஆமாம், நீங்கள் எப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஜென்ரல் ஒன்று சொல்லுவார், ஆர்மியில் ஒன்று பண்ணுவாங்க, கவர்மெண்ட்டில் ஒன்று சொல்லுவாங்க. இந்தியா அப்படி இல்லை. அவங்களோட பன்முறை பெருசாக இருந்தாலும் ஒரு சிஸ்டம் இருக்குது.
ம்.
மேலே சொன்னதான் கரெக்டாக ஏர்ஃபோர்ஸும் நேவி அண்ட் ஆர்மி பண்ணுவாங்க. அங்கே அப்படி இல்லை.
ம்.
அங்கே ஒவ்வொன்றும் வந்து அவங்கள ஒவ்வொருத்தரும் ஒரு தனிக்காட்டு ராஜாக்கள்.
ம்.
ஸோ இவங்க வந்து ஸ்டாப்னு சொன்னால் கூட அவங்க இன்னும் ஒரு 4-5 நாள் சுட்டுக்கிட்டு அப்புறம் தான் அடங்குவாங்க. அதாவது எப்பவுமே நான் சொல்ல, ஒரு கிளாஸில் ஒரு டிசிப்ளின் கிளாஸ்னா உட்காருங்கன்னா எல்லா பசங்களும் 50 பசங்களும் உட்காருவாங்க. இன்னொரு கிளாஸுக்கு 20 பேர் உட்காருவானுங்க, 20 பேர் நடந்துட்டு இருப்பானுங்க, 10 பேர் பேசிகிட்டு இருப்பாங்க. ஒரு 4-5 நிமிஷத்துக்கு அப்புறம் தான் எல்லாரும் உட்காருவாங்க. இது வந்து பாகிஸ்தான் அது மாதிரி தான். ஸோ இந்த லைன் ஆஃப் கண்ட்ரோல் தாண்டி ஒரு சில கொஞ்சம் ஃபயரிங் நடக்குதோ, கொஞ்சம் ஒரு ட்ரோன்ஸ் வருதோ, அது வந்து எடுத்துட்டு அந்த எல்லை அத்துமீறல் வந்து எப்படியும் பாகிஸ்தான் பண்ணுறதே தவிர 99% இது வந்து நாங்கள் போரை வந்து நம்ம தொடங்க போகிறோம், தொடர போகிறோம் பாகிஸ்தான் கொடுக்க ஒரு அறிகுறி அல்ல.
எல்ஓசியை தாண்டி. ம். ம். ம்.
ரெண்டு காரணம். ஒன்று,
இல்ல, இது என்ன கன்வே ஆகும் அப்படின்னா, ஒரு சைடு அங்க பாகிஸ்தான்ல இருக்க பிஎம் வந்து சீஸ்ஃபயர் ஓகே, ஒப்பந்தம் எல்லாமே நாங்க தாக்குதல் நிறுத்திக்கிறோம் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. ஆனா ராணுவத்தினர் வந்து தொடர்ந்து வந்து இதை தொடர்ந்துகிட்டு தான் இருக்காங்க அந்த எஸ்கலேஷன் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை. ஸோ அப்படிங்கிறப்போ பாகிஸ்தான் ராணுவமும் கவர்மெண்ட்டும் ஒன்னா தான் சேர்ந்து செயல்படுதா அப்படிங்கிற ஒரு கேள்வி எழும்ல. ரெண்டுமே வெவ்வேறா தனித்தனியா செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி எழும்.
அப்படிதான்.
ம்.
அதாவது ஓரளவுக்கு சரி நீ பண்ணுற, சரி நான் பண்ணுறேன், 2-3 நாள் ஆடி அசைஞ்சு பண்ணுவாங்க தவிர, இப்போ modi சொல்லிட்டாரு come on stop firing stop firing, அது மாதிரி அங்கே எதுவுமே அவ்வளோ பெரிய டிஃப்ரென்ஸ்.
ம். ம்.
அதானே நீங்கள் பல பல இது பார்த்தீங்கன்னா குறிப்புகள் பார்த்தீங்கன்னா முகநூல்லாம் பாகிஸ்தான் ஆட்கள் சொல்கிறாங்க, தயவுசெய்து மோடிஜி நீங்கள் எங்களுக்கும் பிரைம் மினிஸ்டராக இருங்கன்னு பாகிஸ்தானுடைய குடிமகன்கள் கேட்குற அளவுக்கு அவ்வளோ மோசமாக இருக்குது.
ம். ம்.
அங்கே தலைமை பண்புகளும் சரியில்லை, தலைவர்களும் சரியில்லை.
ஓ.
ஸோ ஆனால் அவங்க நம்மளுடைய சுப்பீரியர் ஏர் பவரை பார்த்துட்டாங்க.
ம்.
இனி நாங்கள் அவங்க வந்து நிச்சயமாக ஒரு இராணுவ அளவில் ஒரு தேசிய அளவில் நம்மளுடைய போரிட மாட்டாங்கன்னு மக்கள்கிட்ட சொல்ல விரும்புகிறேன்.
ம்.
டெஃபினட்டாக இந்த எல்லை அத்துமீறல் மட்டும் கொஞ்சம் இருக்கும். அது நம்ம ஆட்கள் நல்லா நம்ம வந்து லைன் அப் பண்ணிட்டோம். நம்ம ஆகாஷ் தீர், S-400 பயன்படுத்த தேவையில்லை.
ம்.
நிறைய பேர் S-400 நம்ம ஃபயர் பண்ணிருக்கோம், ஃபயர் பண்ணி S-400 fire பண்ணவே இல்லை.
ம்.
அது ஒரு வாட்டி ஃபயர் பண்ணாமல் 2000-3000 கோடி.
ஓகே.
அதெல்லாம் இல்லாமல் நம்மளுடைய இண்டிஜினஸ் சிஸ்டம்ஸ் வச்சுக்கிட்டு அடித்து S-400 Russian இது வரைக்கும் பயன்படுத்தின அத்தனையும் பெங்களூர்லேயும் கசியாபாத்தும் டெல்லியிலையும் நொய்டாலையும் ஹைதராபாத்லேயும் பண்ண விஷயங்கள் தான்.
ஓகே.
ஹைதராபாத்தில் பண்ணது ஆகாஷ். ஸோ நம்ம சிஸ்டம்ஸ் வச்சு குறைஞ்ச விலைக்கே அவங்க வர வர நம்ம அடித்து தாக்கிறோம்.
ம்.
ஆக்சுவலாக என்ன கேட்டிங்கன்னா கொஞ்சம் அந்த எல்லையில் அவங்க ஃபயர் பண்ணாங்கன்னா தம்பி நம்மளுக்கு ப்ராக்டிஸ், சரி நம்ம ப்ராக்டிஸ் ப்ளஸ் உலகத்துக்கே காட்டலாம் எவ்வளோ நம்ம ஸ்ட்ராங்னு.
ம். ஓகே.
ஸோ
ஓகே. இப்போ அமெரிக்கா வந்து இதுல மூன்றாவது நாடா தலையிட்டதை வந்து இந்தியா விரும்பல அப்படிங்கிறதா நேற்று பிரதமர் அவர்களுடைய உரையிலேயே நம்ம பார்த்தோம். ஸோ அப்படிங்கிறப்போ இந்த வர்த்தகம் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து சுமூகமான உறவை நீடிக்குமா? அமெரிக்கா இந்தியாவுடைய அந்த உறவு வந்து சுமூகமாக தான் இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
நம்ம ஆட்கள் லட்சக்கணக்கான ஆட்கள் அமெரிக்காவுக்கு போய் வர்த்தகத்துக்கு போகிறாங்க, சாஃப்ட்வேருக்கு போகிறாங்க, தொழில்நுட்பத்துக்கு போகிறாங்க, படிக்க போகிறாங்க.
ம்.
அவங்களுடைய கனவுகள் நிறைய லட்சக்கணக்கான ஆல்ரெடி அங்கே இருக்காங்க.
ம்.
இவர்களுடைய கனவுகள் அத்தனையும் நம்ம வந்து சுக்குநூறாக உடைக்க வேண்டாம். அவங்களுக்கும் ஒரு லைஃப் கொடுக்கணும். நமக்கு ஒரு ரிலேஷன்ஷிப் இருக்குது. ப்ளஸ் $80 பில்லியன் நமக்கு நம்ம அங்கே எக்ஸ்போர்ட் பண்ணிகிட்ருக்கோம், 40 மில்லியனுக்கு இம்போர்ட் பண்ணிகிட்ருக்கோம்.
ஓகே.
நான் சமீபத்தில் கூட மோடிஜி அங்கே போகும்பொழுது நாங்கள் நீங்கள் ரொம்ப இது எக்ஸ்போர்ட் பண்ணுறீங்க எங்ககிட்டேருந்து இவர் சொல்லியிருக்காரு ட்ரம்ப், 40 மில்லியன் தான் நாங்கள் உங்களுக்கு விற்கிறோம், நீங்கள் 80 மில்லியன் விற்கிறோம். உடனே மோடிஜி திரும்பிட்டு ஒன்று பண்ணலாமே, நாங்கள் 250க்கு அனுப்புகிறோம், நீங்கள் 250 நீங்கள் அனுப்புங்கன்னு சொல்லி பியூட்டிஃபுல் மூவ் இப்போ சைன் பண்ணால் அவங்களுக்கு 250க்கு ஏற்றுமதி பண்ணுறதுக்கு அவங்களுக்கு விஷயம் இல்லை.
ம். ம்.
ஸோ அது டிஃப்ரெண்ட் மேட்டர். ஸோ ஆனால் நம்ம வர்த்தகம் இருக்குது, அதை ப்ரொடெக்ட் பண்ணணும். பொருளாதாரவியலுக்கு இவர் வந்து ரொம்ப சிறந்தவர் தான் மோடிஜி.
ம்.
ஸோ அந்த பொருளாதாரம் பாதிப்பு ஏற்படக்கூடாதுன்னா அந்த ரிலேஷன்ஷிப் நம்மளோட மெயின்டைன் பண்ணணும் தான். முதல் முறையாக உலக சரித்திரத்தில் முதல் முறையாக இந்தியா, ரஷ்யா, அமெரிக்கா ஒரே ஒரு லைனில் கொண்டு வர்றதுக்கு புட்டினும் ட்ரம்ப்பும் மோடிஜியும் ட்ரை பண்ணிருக்காங்க. அது பண்ணால் ரொம்ப நல்லா இருக்கும் நம்ம நாட்டுக்கு. பார்ப்போம் எங்கே போகுது.
ஓகே சார், இறுதியாக ஒரு கேள்வி என்னன்னா, இந்த ஆபரேஷன் சிந்தூர் அப்படிங்கிறதையும் தாண்டி இந்த india pakistan இந்த தாக்குதல் வந்து இனிமேல் அடுத்த கட்டத்தை நோக்கி நகரும்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, நான் என் நினைப்பும் சொன்னால் என்னுடைய ஹோப்பும் அது மாதிரி தான்.
ம்.
தேவையில்லாமல் எந்த ஒரு உயிர் சேதமும் வேண்டாம்.
ம். ம்.
அதாவது நம்ம கொலாட்ரல் டேமேஜ் கொஞ்சம் அப்படி தான் நடக்கும்னு சொல்லக்கூடாதுங்க.
ம்.
நான் எல்லா இடத்தையும் சொல்லுவேன். American secretary of state Condoleezza ரைஸ்னாங்க, 600,000 பசங்களை நீங்கள் கொண்டிருக்கீங்க ஆப்கானிஸ்தானில் சண்டை போட்டு. எவ்வளோ ஒருத்தர் சண்டை, நீங்கள் அமெரிக்காவிலேருந்து சண்டை போட்டு 600,000 பேர் கொண்டிருக்கீங்கன்னா அந்த மாதிரி சொல்லிச்சா கொலாட்ரல் டேமேஜ் அப்படி தான் நடக்கும்.
ம்.
எப்படிங்க கொலாட்ரல் டேமேஜ்னு 600,000 பசங்களுடைய உயிர்களை நம்ம இது பண்ண முடியும், ஜஸ்டிஃபை பண்ண தராசில் போட முடியும்? அதுபோல் ஏன் 600,000 6 கூட போக தேவையில்லை.
ம்.
உயிர் சேதம் இல்லாமலும் நாம் பாருங்கள், இவ்வளோ நம்மக்கிட்ட ஆயுத கிடங்கு இது மாதிரி இருக்குது, ஆயுத சக்தி இது மாதிரி இருக்குன்னு அவங்கக்கிட்ட காட்டியாச்சு. அவங்க நம்ம சென்னை பாஷையில் பேசினா அவங்க பொத்திக்கிட்டு போயிட்டாங்கன்னா நம்மளும் சும்மா போயிடுவோம்.
ம்.
அவங்களுக்கும் நல்லது, நமக்கும் நல்லது.
ம். ஏன் அடுத்த கட்ட நகர்வு நோக்கி நகரும் அப்படிங்கிற கேள்வி எழுது அப்படின்னா, நேற்று தான் பிரதமர் அவர்கள் சொல்லியிருந்தாரு, ரத்தமும் தண்ணீரும் ஒன்றா ஓட முடியாது, அது மாதிரி தீவிரவாதமும் இந்த பேச்சுவார்த்தையும் ஒன்றா நடக்க முடியாது அப்படின்னு.
கரெக்ட்.
ஸோ அவங்க சைட்ல இருந்து தாக்குதல் தொடர்ந்துகிட்டு தான் இருக்காங்க. அப்படிங்கிறப்போ அடுத்த கட்டத்தை நோக்கி நகருதா அப்படிங்கிற கேள்வியெல்லாம் இல்ல.
நான் நினைக்கிறேன் இனிமேல ஒரு இப்போ 6 வருஷம் ஆச்சு நம்ம அவங்கள பாலக்கோட்டை அடிச்சு, 6 வருஷத்துக்கு அப்புறம் தான் தலையை தூக்கியிருக்காங்க.
ம். ம்.
ஸோ ஒவ்வொரு அவங்களுடைய பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா 2001, 2008, 16, 19, இப்போ 25.
ஆ. ம்.
ஆனால் இந்த வாட்டி தான் ரொம்ப பலத்த காயம், செம்ம அடி.
ம்.
இந்த வாட்டி பாலக்கோட் கூட எங்களால் இப்படி செய்ய முடியும்னு அடிச்சுட்டு வந்தோம். அந்த அளவுக்கு உயிர் சேதம் அவங்களுக்கு நடக்கலை, பொருள் சேதமும் நடக்கலை.
ம்.
இந்த வாட்டி ரொம்ப நடந்திருக்குங்க தம்பி.
ஓகே.
அது மட்டும் இல்லை, 1 2 இல்லை, பாலக்கோட்டில் நம்ம அடித்தது 1, இந்த வாட்டி 22 அடிச்சிருக்கோம்.
ம். ஓகே.
மே 7, 9 அடித்தோம். மே 12, 11, 12, 10, 13 அடிச்சிருக்கோம். ஸோ 22 அடித்ததுனால அவங்க தலையை தூக்க மாட்டாங்க என்று நான் நினைக்கிறேன்.
ஓகே.
ஆனால் பாகிஸ்தானுடைய ஒரு பாலிசி திட்டத்தையே மாற்றி இது மாதிரி தீவிரவாதங்களுக்கு நம்ம சப்போர்ட் கொடுப்போம், அவங்களை ஏற்றி விடுவோங்கிற ஒரு அந்த பாலிசியை அவங்க எப்போ அவங்க சரிப்படுத்துகிறாங்களோ அன்னைக்கு தான் இந்த ஏரியாலேயே ஜியோ பொலிட்டிக்கலி புவியியல் மூலமாக பார்த்தீங்கன்னா புவி அரசியலில் இந்த ஏரியாவில் கொஞ்சம் அமைதி நிலவும்.
ம். ம். ஓகே சார், இதுவரை எங்களோடு இணைந்து தங்கள் கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி, வணக்கம். நேயர்களுக்கும் நன்றி, வணக்கம்.
ஓகே.